பள்ளிக்கூட சிறுவனின் ஆசையை நிறைவேற்றிய பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவர் anbumani ramadoss. பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவரும் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினருமான anbumani ramadoss இன்று கடலூர் மாவட்டம் நெய்வேலி என்எல்சி விரிவாக்க பணிக்காக நிலங்கள் கையகப்படுத்துவதை எதிர்ப்பு தெரிவித்து அத்திட்டத்தை கைவிட கோரி சுமார் இருபத்தி ஆறு கிராம மக்கள் பங்கு பெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள சென்றிருந்தார். அப்போது மருத்துவர் அன்புமணியின் வாகனத்தை கவனித்த அந்த வழியில் வந்த சிறுவன் தனது வீட்டிலிருந்து வேகமாக ஓடி வந்துள்ளார். இதனை கவனித்த anbumani ramadoss தனது ஓட்டுநரை காரை நிறுத்த சொல்லியுள்ளார். அவரும் காரை நிறுத்தியுள்ளார். அப்போது அந்த சிறுவனின் ஆசையை கேட்டுள்ளார். அந்த சிறுவன் இந்த காரில் ஏறி உட்கார வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். உடனடியாக காரில் இருந்து இறங்கி anbumani ramadoss தான் அமரக்கூடிய அந்த இருக்கையில் சிறுவனை உட்கார வைத்து அழகு பார்த்துள்ளார். இப்போது அந்த சிறுவனின் ஆசையை நிறைவேற்றியுள்ளார் மருத்துவர் anbumani ramadoss. இந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாக பரவி வருகிறது.
அமைக்கும் வரை நமது அண்ணன் தலைமையில் இந்த போராட்டம் தொடரும். மூன்றாம் சுரங்கம் இன்னும் கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. இன்றே இந்த என்எல்சி நிர்வாகமும் தமிழக அரசும் இந்த மூன்றாம் சுரங்கம் அமைக்கும் முடிவை ஒத்துவிட்டோம் என்று எப்படி
ஏற்புரையாற்றுவார்கள்.
நாற்பது கிராமங்களை அப்புறப்படுத்தி அந்த மக்களை அப்புறப்படுத்தி தேவையில்லாமல் மூன்றாம் சுரங்கம் அமைக்கிறேன் என்ற பெயரில், ஒன்றாம் சுரங்க விரிவாக்கம் என்ற பெயரில் பக்கத்தில் உள்ள வடக்கு வெள்ளூர், அகிலாண்ட கங்காபுரம் போன்ற அனைத்து கிராமங்களுக்கும் இந்த என்எல்சி நோட்டீஸ் விட்டது. அதையும் தேவையில்லாத ஏற்கனவே நெய்வேலியில் அண்ணன் அறிவித்தது போல் ஒரு சென்ட் நிலத்தை கூட நாங்கள் நெய்வேலிக்கு கொடுப்பதில்லை என்று உறுதியாக இருக்கிறோம் என்று.
வாழ்க வாழ்கவே தமிழ் இன போராளி மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே தமிழ் இன போராளி மருத்துவர் ஐயா வாழ்கவே.
மாட்டோம்,
ஒருபடி மண்ணை விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்,
ஒருபடி மண்ணை விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.
ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், பாமகவின் ஆர்ப்பாட்டம்.
பாமகவின் ஆர்ப்பாட்டம். காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், நாற்பது கிராம மக்களை காப்பாற்றுவோம், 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 நாற்பது கிராம மக்களை காப்பாற்றுவோம், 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 நாற்பது கிராம மக்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். நாற்பது கிராம மக்களை காப்பாற்றுவோம், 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 காப்பாற்றுவோம். நாற்பது கிராம மக்களை காப்பாற்றுவோம், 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 காப்பாற்றுவோம். நாற்பது கிராம மக்களை வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
என்எல்சி நிர்வாகத்திற்கு துணை போகாத, துணை போகாது,
என்எல்சி நிர்வாகத்திற்கு துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே, NLC நிர்வாகம் விடவே மாட்டோம், விடவே மாட்டோம்,
NLC மூன்றாம் சுரங்கத்தை விடவே மாட்டோம், விடவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம், கொடுக்கவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம், கொடுக்கவே மாட்டோம்.
ஒருபடி மண்ணை கொடுக்க மாட்டோம்.
மறுபடி மண்ணை கொடுக்க மாட்டோம். காப்பாற்றுவோம்.
தமிழக அரசு, மத்திய அரசு,
தமிழக அரசு, மத்திய அரசு, தமிழக அரசு, மத்திய அரசு, NLC India நிறுவனத்திற்கு நிலங்களை
தமிழக அரசு, மத்திய அரசு, NLC India நிறுவனத்துக்கு நிலங்களை கையகப்படுத்துவதை தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.
கையகப்படுத்துவதை தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
மூன்றாவது சுரங்கம் அமைக்க அனுமதிக்க மாட்டோம்.
ஒன்றாம் சுரங்கம் அமைக்க மாட்டோம்.